Hi friends, hi viewers, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான mutton kuzhampu தான் எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். முக்கியமாக இந்த மாதிரி செய்து பாருங்கள், குழந்தைங்க ரொம்ப ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. குக்கரில் ரொம்ப ரொம்ப எளிமையான முறையில் ஈஸியாக செஞ்சிடலாம். ரொம்பவே சுவையாக இருக்கும். வாங்க எப்படி ரெடி பண்ணுறதுன்னு வீடியோக்குள்ளே பார்க்கலாம். இன்றைக்கி இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு ஒரு கடாயில் 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. ஒரு 2 துண்டு பட்டை, ஒரு 4 கிராம்பு, ஒரு ஏலக்காய் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு 15 சின்ன வெங்காயத்தை தோல் உரித்து 2 துண்டாக கட் பண்ணி எடுத்துருக்கேன், சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் இல்லாதவங்க பெரிய வெங்காயம் கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு சின்ன துண்டு இஞ்சை 4ஆக கட் பண்ணி எடுத்துருக்கேன், சேர்த்துக்கலாம். 6-7 பல் பூண்டை உரித்து சேர்த்துக்கோங்க. அடுத்து 2 கொத்து கருவேப்பிலையை இதோட சேர்த்துக்கலாம். நான் கொஞ்சம் காய்ந்த கருவேப்பிலையாக சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதோட ஒரு 6-7 தேங்காய் சில்லை இதோட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதோட நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இதை நல்லா கலந்து விட்டுட்டு இதோட ஒரு அரை டீஸ்பூன் பெருஞ்சீரகம், அரை டீஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கோங்க. ஒரு அரை டீஸ்பூன் மிளகு சேர்த்துக்கோங்க. மிளகு சேர்த்த பிறகு அரை டீஸ்பூன் கசகசா சேர்த்துக்கலாம். கசகசா சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அதாவது வெங்காயத்தோட நிறம் மாறி வர வரைக்கும் இது ஒரு 5 நிமிஷம் போல் இதை நல்லா வதக்கிக்கோங்க. இது நல்லா வதங்கின பிறகு இதை முழுமையாக ஆற வச்சுக்கலாம். இதை நல்லா ஆற வச்சுட்டு இதை மிக்சி ஜாருக்கு மாற்றி மைய அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இது நல்லா ஆறட்டும். ஸ்டவ் ஆன் பண்ணி நான் ஒரு குக்கர் எடுத்திருக்கேன். குக்கர் சூடானதும் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. அடுத்து ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணி எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு வெங்காயம் கொஞ்சமாக வதங்கி வந்தால் போதும். இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இதை நல்லா கலந்து விட்ட பிறகு இதோட 2 மீடியம் சைஸ் தக்காளியை நீல வாக்கில் கட் பண்ணி எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா வதங்கி வந்த பிறகு நம்ம அரைச்சி வச்சுருக்க விழுது இதோட சேர்த்துக்கலாம். நான் மிக்சியில் நல்லா மைய அரைச்சி எடுத்திருக்கேன், அதை இதோட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு சின்ன டம்ளர் அளவுக்கு தண்ணியை மிக்சி ஜார்லேயே சேர்த்துட்டு இதையும் நல்லா அலசி சேர்த்துக்கோங்க. இப்போ மிக்சி ஜாரில் தண்ணி சேர்த்து இதை நல்லா அலசி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது ஒரு முறை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டுட்டு இதை நல்லா ஒரு 5 நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. இதோட பச்சை வாசனை நல்லா போகட்டும். இப்போ இது நல்லா கொதித்து வந்த பிறகு ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், அரை டீஸ்பூன் சில்லி பவுடர், காரம் அதிகமாக தேவைப்படுறவங்க 1 டீஸ்பூன் சில்லி பவுடர் சேர்த்துக்கோங்க. அடுத்து 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. மல்லித்தூள் சேர்த்த பிறகு கொஞ்சம் கலர்ஃபுல்லாக தெரியறதுக்காக 1 டீஸ்பூன் நான் காஷ்மீரி சில்லி பவுடர் சேர்த்துருக்கேன். காஷ்மீரி சில்லி பவுடர் இல்லாதவங்க இதை சேர்க்க தேவையில்ல. அடுத்து தேவையான அளவு கல் உப்பு சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி கல் உப்பு சேர்த்துட்டு நீங்கள் கறியை வேக வைக்கும்போது கறி நல்லாவே வெந்துடும், சட்டுன்னு வெந்துடும். இதை நல்லா கலந்து விட்டுட்டு இதோடவே ஒரு 250 கிராம் மட்டனை நல்லா சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் இதோடவே சேர்த்து வேக வச்சுக்கலாம். இதோட 250 கிராம் மட்டனை இதோட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுட்டு குக்கரை மூடி போட்டு மூடி 5 அல்லது 6 விசில் வச்சு எடுத்துக்கோங்க.
இந்த மாதிரி கல் உப்பு சேர்த்து நீங்கள் மட்டனை வேக வைக்கும்போது மட்டன் நல்லாவே வெந்துடும். இதோட குழம்புக்கு தேவையான அளவு நான் ஒரு சின்ன டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். நல்லா கிரேவி பதத்துக்கு வேணும்னா ஒரு அரை டம்ளர் அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ இது குக்கர் மூடி போட்டு விசில் போட்டாச்சு. இது ஒரு 5 விசில் வந்தது பிறகு ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ இது 5 விசில் வந்திருக்கு. ஏர் ரிலீஸ் பண்ணிவிட்டு முழுமையாக ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ பாருங்கள், mutton kuzhampu சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. நீங்கள் கொஞ்சமாக கொத்தமல்லி இலை இருந்தால் கொஞ்சமாக ஒரு கைப்பிடி அளவு பொடியாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. பாருங்கள் எந்த அளவுக்கு மட்டன் சூப்பராக வெந்து வந்திருக்குன்னு. ரொம்பவே சுவையாக இருக்கும். குழந்தைங்க என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஒரு லைக் பண்ண மறக்காதீங்க. Bye friends.